இவரு subam marimuthu இன்னைக்கு எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? நான் ஒரு மீட்டிங் நடத்துறேன், நல்ல வசந்தன் ஐயா தலைமையில, சித்தயோகி சிவராசன் ரவி எல்லாம் உட்காந்துருக்கிறோம். இவர் ஓரமா அந்த மூலையில இருந்தார். நான் மீட்டிங் பேசும்போது ரெண்டு பேர், இவர் ஒண்ணு சத்யா ஒண்ணு. சத்யா காஞ்சிபுரம் மீட்டிங்ல, இவர் வந்து கோயம்புத்தூர் மீட்டிங்ல ரெண்டாயிரத்தி பதினாலு திடீர்னு வந்தார். ஐயா நான் ஒரு ஐயாயிரம் ரூபாய் டொனேஷன் கொடுக்குறேன்னு. நீங்க எதுக்கு எங்களுக்கு டொனேஷன் கொடுக்குறீங்கன்னு கேட்டேன். இல்லையா சாப்பாடு போடுங்கன்னு. அன்றையில இருந்து நான் நான் ஜோதிடத்தை சுவாசிப்பவன். நான் ஜோதிடன் இல்லை, நான் ஜோதிடத்தை சுவாசிப்பவன். அந்த உரிமையில இவருக்கு என் என் சார்ந்த ஒரு வாழ்த்துக்கள். அன்னையிலிருந்து இதுவரையும் எந்த சங்கமோ எந்த மாநாடோ எது நடந்தாலும் சரி, சுபமாரி முத்துக்கிட்ட தெரிஞ்சு போய் கேட்டாங்கன்னா உடனே சாப்பாடு. ஜோதிடம் இன்றைக்கு இந்த அளவுக்கு வளர்ந்திருப்பதற்கு subam marimuthu ஒரு காரணம். அதை ஆரம்பித்து வைத்தவன் என்ற பெருமை எனக்கு இருக்கிறது.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். ஆ, அம்மா கேக்குதுங்களா? பாருங்க அம்மா கவிதாம்மா இங்க கவிதாம்மா இதான் கொடுத்தாங்க. கவிதாம்மாவுக்கு ஒரு வாழ்த்துக்கள். ஏன்னா முதல்ல எல்லாரும் மரத்தை தொங்குவாங்க, நீங்க இதை வச்சாலே நீங்க மரத்தை தொங்கலான்னு விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உருகுவதில்லைன்னு சொல்றாங்க. கரெக்டுங்களா? விதைகள் உருகுவதில்லை. நாம போய் தூங்கிடுவோம், ஆனா அந்த விதையை கையில் கொடுத்துக்கிறாங்க. அப்ப வேறு நம்ம கையில் தான் இருக்குது இப்போ, இல்லைங்களா ஐயா? இதுல வந்து நம்ம astro பாபா ஐயா வந்து ரெண்டு மூணு முறை ஐயாவோட வீட்டுக்கு போயிருக்கோம். அவர் ஒவ்வொரு தடவையும் என்னை பாராட்டுவார். ஏன் அப்படின்னா சாப்பாடு கொடுக்கறது ஒரு பெரிய புண்ணியம் தானே. அதனால இந்த உலக தமிழ் ஜோதிட மாநாடு அப்படின்னு ஐயா ஆரம்பிச்சு ஒவ்வொரு திருச்சி, ஈரோடு, சேலம் இங்கெல்லாம் ஐயா மாநாடு நடத்துவார். அதுக்கெல்லாம் நம்ம செய்யறத பார்த்து ஐயாவுக்காக முதல் முறையா ஜோதிட மாநாடு நடத்தின ஒரு கைராசி இன்னைக்கு ஈரோட்டுல தேசிய மகளிர் ஜோதிட தாய் கூட்டத்துக்கு முப்பத்தி ஏழாவது மாநாடு annathanam.
முப்பத்தி ஏழு கேட்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குதுங்க. எப்படின்னா தொடர்ந்து அப்படியே ஒரு annathanam செஞ்சுட்டே வரோம். அது ஒரு பெரிய சந்தோஷம். அவங்க எல்லாரும் தேசிய மகளிர் ஜோதிட தாய் அமைப்பு அப்படின்னு ஒரு பேர் வைக்கிறேன். இன்னைக்கு உலகம் பூரா நல்லபடியாக எல்லாமே ஜோதிட தாயாகவே இருக்குது. ஏன்னா ஜோதிடத்தை வளர்த்துறது குழந்தை வளர்த்துறது தாய் தானே. அதனால தாய் கரெக்டாக தாய்ங்கிறது ஒரு பேர் நல்லா இருக்கும். எல்லாரும் அம்மாவை பற்றி கூப்பிட்டுருப்பாங்க. ரொம்ப சந்தோஷம். இப்போ இந்த ஒரு அர்ஜென்டான ஒர்க்கில் தான் வந்தோம். இந்த ஆதிகால பரிகாரம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு தமிழ்நாடு பூரா கொண்டு போய் இதை சேர்த்திருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சார் புக்கு சார் சார் எடுத்துட்டு வாங்க சொன்னேன். இதுல ஒரு சந்தோஷம், எல்லாரும் சாப்பாடு எல்லாருமே பக்கத்துல வந்து வந்து சொன்னாங்க, சாப்பாடு ரொம்ப பிரமாதமா இருக்குது, அவங்க ஃபோன் நம்பர் வாங்கி வச்சுக்கோங்க, ஈரோட்டில் எங்க ஜோதிட கூட்டம் நடந்தாலும் இவங்களே நம்ம சாப்பாடு போடுறாங்க அளவுக்கு அருமையான சாப்பாடு கொடுத்தீங்க. நானும் அந்த சாப்பாடை வெயிட் பண்ணி சாப்பிட்டு வந்தேன். இன்னொரு முறை போய் சாப்பிடலாங்கிற அளவுக்கு ருசியை கொடுத்தாங்க. ரொம்ப அவங்களுக்கு சாப்பாடு முதல்ல செஞ்சு அந்த போட்டு சப்ளையர் எல்லாம் நம்மளுக்கு அழகு பார்த்தவங்களுக்கு ஒரு பெரிய நன்றி. இந்த இந்த ஆதிகால பரிகார புக்கு இது ஒரு ஒரு அஞ்சு கிலோவில் இந்த புக்கை என்னுடைய சக்திக்கு ஒரு அஞ்சு அடிக்குள்ள இருக்கக்கூடிய அடியை எழுதியிருக்கேன். இது என்ன ஒரு யார் வேணாலும் எடுத்து பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த இல்லை வேண்டியது இந்த முன்னாடி ஆதிகால பரிகாரம், பின்னாடி என்ன எழுதியிருக்கேன்னா, கடவுளை போய் வணங்குறதுக்கு யாருனாலையும் முடியலைன்னா இதை மனப்பாடம் பண்ணி வச்சுட்டு நீங்கள் வணங்குனீங்கன்னா உங்களுக்கு இதில் ஒரு தெளிவான ஒரு விளக்கம் கிடைக்கும். நான் என்ன எழுதியிருக்கேன் அப்படின்னா, முற்பிறவியில செய்த பாவங்கள் எப்பிறவிக்கும் தொடராமல் இருக்க இப்பிறவியிலேயே என் தந்தை வழியில் வந்த கர்மா வினைகளும் என் தாய் வழியில் வந்த கர்ம வினைகளும் நான் இந்த பூமிக்கு கொண்டு வந்த கர்ம வினைகளும் இன்றோடு இந்த நிவர்த்தி ஆகணும்னு சொல்லி கடவுளுக்கு விளக்கு போடுங்கன்னு எழுதியிருக்கேன். இந்த புத்தகம் சரியா முப்பது வருஷம் ஏப்ரல் மாசம் இருபத்தி அஞ்சாம் தேதி வந்தா ஜோதிடத்துல முப்பது வருஷம் சர்வீஸ் பண்ணியிருக்கேன். ஞாயிறு விடுமுறை என்னோட ஆபீஸ்ல கிடையாது. அந்த அளவுக்கு இது இரவு பகல் உழைச்சு இனி வரக்கூடிய ஜோதிடர்களுக்கும் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழு பரிகாரம் உள்ள அடக்கி எழுதியிருக்கோம்.
நம்ம பாரம்பரியமா திருவள்ளுவர் குல வம்சத்துல பிறந்ததுனால thiruvaluvar சாடையில ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் thiruvaluvar எதுக்கு எழுதினாருன்னு எனக்கு தெரியாது. அந்த வம்சத்துல பிறந்ததுக்கு நாம் இந்த பூமியில நூத்தி இருபது வருஷம் வாழ்றோம்னு சொல்லி கணக்குல கொடுத்துருக்குறாங்க. நாம எவ்வளவு நாள் வாழ போறோம்னு படைச்ச இறைவனுக்கு தான் தெரியும். அதுக்கு உள்ள அந்த படைப்பை நம்மளை படைச்சதுனால நம்ம ஒரு படைப்பை இதை உருவாக்கிறதுங்கிறதுக்காக இனி வரக்கூடிய சந்ததிகள் இனி வரக்கூடிய சந்ததிகளுக்கும் பரிகாரம் தேடி தேடி போய் இருக்கிறதுக்கும் ஒரு புத்தகத்தை ஒரு குழந்தை மாதிரி ரெண்டு குழந்தைய பெத்த, மூணாவது குழந்தைய ஆதிகால பரிகார புத்தகத்தை பெத்த. அதனாலதான் ஒவ்வொரு மாநாட்டிலையும் புத்திரம் பிறக்கும், புத்திரம் பிறக்கும், புத்தகம் பிறக்குமா? புத்திரம் நாளைக்கு வேணாலும் கன்சீவ் ஆவாங்க, ஆனா புத்தகம் பிறக்குமா அப்படிங்கிறது தான். அப்ப இந்த ஆதிகால பரிகாரத்துல அம்மா இப்ப வரும்போது கூட ஒருத்தர் ஓடி வந்து சொன்னாங்க, உங்க பரிகாரம் செஞ்சு ரொம்ப பலன் அடைஞ்சிருக்கிறேங்க அப்படின்னு. அதுக்கு முன்னாடி நான் ஒரு பத்து நிமிஷம் பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்தா பேசுறேன். அதுக்கு முன்னாடி ஒருத்தர் அறிமுகப்படுத்திக்கிட்டு பேசுனா கொஞ்சம் நல்லா இருக்கும். ராஜ்யம்மா ஒரு ஒரு மிராக்கலான விஷயம். ஒரு அஞ்சு நிமிஷம் இதை கேட்டுட்டு அப்புறம் நீங்க ஆதிகால பரிகாரத்தை பத்தி சொல்றேன். ஒரு அஞ்சு நிமிஷம் அவங்க சொல்லட்டும், ஒருத்தர் அறிமுகப்படுத்தி வைக்கிறேன். நீ சொல்லு சொல்லு. அம்மா, இவங்க ஜாதகம் என்னன்னா, இது இவங்க இவங்க நம்ம ஆபீஸ்க்கு வந்தாங்க. திருவாதிரை நட்சத்திரத்துக்கு ஏதோ ஒரு கிரகம். இல்லை, திருவாதிரை ஏதோ ஒரு சொல்லு. ஆ, மிதுன லக்கணம் இல்லை, மிதுன. இது நல்லா கேட்டுக்கங்க. இவங்க மிதுன லக்கணம். நம்ம ஆஃபீஸ்க்கு வந்தாங்க. அவங்களுக்கு சரியா அவங்க தூங்கி பல வருஷம் ஆகுது. இவங்க தூங்கி பல வருஷம் ஆகுது. எல்லாரும் இரவுல தூங்குவாங்க, இவங்க பகல்ல இரவுல முழிச்சிட்டு இருப்பாங்க. எத்தனை வருஷம்? பல வருஷமா. அப்படி பல வருஷமா ஒரு பெண்ணு தூங்கலைன்னா அவங்களுடைய உடம்பு என்ன ஆகுது, அவங்க மனசு என்ன ஆகுது, ரொம்ப கஷ்டம். இதெல்லாம் போக அவங்க என்னை பார்க்க வரும்போது இந்த annathanam போகிறத பார்த்துட்டு, ஐயா உங்கள்கிட்ட நான் ஒரு ஜாதகத்தை கொடுத்து நீங்கள் உங்கள் கையால் ஏதாவது ஒரு நல்ல வாக்கு சொல்லுங்க அப்படின்னாங்க. சரி, குடும்ப ஜாதகத்தைன்னு சொல்லி பார்த்தா இவங்க லக்கணம் திருவாதிரையில் இருக்குது. அப்போ பிறப்பே திருவாதிரைனா இங்கிருந்து ஒரு பரிகாரத்தை நான் எடுக்கிறேன். என்ன எடுக்கிறேன்னா, அம்மா திருவாதிரையில உங்களுக்கு லக்கணம் பிறந்துருச்சு, அப்ப யாரோ ஒருத்தர் தூங்கா வரம் வாங்கியிருக்காங்க உங்க குடும்பத்துல, அது கும்பகாரனா கூட இருக்கலாம். அப்போ உங்க ஜாதகத்துல வந்து கண்டிப்பா திருவாதிரை நட்சத்திரம் வந்து மையான சிவன், ஒரு அனாதி பாடி எடுத்து அடக்கம் பண்ணுங்க, நீங்க நல்லா தூங்குவீங்கன்னு சொன்னேன். இவங்க கையால ஐம்பது பாடி சுடுகாட்டுல போய் அடக்கம் பண்ணியிருக்காங்க.
ஐம்பது பாடியை அடக்கம் பண்ணியிருக்காங்க. நான் ஒரு பாடி எடுத்து அடக்கம் பண்ணுங்கம்மா, நான் நிறைய செஞ்சிருக்கேன், பயப்பட வேண்டாம். ஒரு நாளைக்கு சிவம், ஒரு நாள் சவம். பிரசவமே வார்த்தை என்னன்னா, பிறக்கும் போதே இந்த ஊர்ல காலரை தூக்கிட்டு ஆடிடாதீங்க. ஒரு நாள் பிற சவம் சேர்த்து வச்சிருக்கிறாங்க. ஒரு நாள் நீ பிறந்தாலும் சவமாக போறீங்க, அதனால பிரசவம்னு பேர் வந்தது. அப்போ இந்த காலகட்டங்கள்ல நீங்க அனாதி பாடி எடுத்து அடக்கம் பண்ணுங்கன்னே அவங்க என் கூட வந்து அந்த இறந்து போன பாடியை ஒருத்தர் கையில் ஒருத்தர் காலில் ஒருத்தர் ரெண்டு பேரும் பிடிச்சி குழியை வெட்டி எல்லாம் கவர்மெண்ட் படி போலீஸ் படி சட்டப்பூர்வமாக ஒரு பாடியை அடக்கம் பண்ணி அவங்களுக்கு நான் கொஞ்சம் தொட்டு காமிச்சேன். இதை பண்ணின உடனே கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பாடி போய் தனியாக ஒரு அனாதி பாடி வருதுன்னா உடனே அவங்க மாலையும் கோழி துணியோட ரெடியாக நிற்பாங்க. சுடுகாட்டுக்கிட்ட போய் யாராவது செய்ய முடியுங்களா? அவ்வளவு ஒரு ஸ்பீட், அவ்வளவு ஒரு தைரியமா இன்னைக்கு ஒரு புண்ணியவதி இவங்க வந்து இன்னைக்கு செஞ்சுக்கிறாங்கன்னா, ஆதிகால பரிகார புக்கில் நான் எழுதிக்கிறதே, அனாதி பாடியை அடக்கம் பண்ணுனா ஒரு பாடி எடுத்து அடக்கம் பண்ணுனீங்கன்னா அஸ்வமேத யாகம் நடத்துனதுக்கு சமம். அப்போ இவங்க இவங்க வயசுக்கு ஐம்பது பாடி அடக்கம் பண்ணியிருக்காங்க இன்னைக்கு. இன்னைக்கு அந்த ஒரு மகராசரை இன்னைக்கு இந்த கூட்டத்தில் உங்களை நான் அறிமுகப்படுத்துறேன். இந்த ஐம்பது பாடியை அடக்கம் பண்றதுக்கு இவங்க நம்பிக்கையோட போய் அந்த புண்ணியத்தை வாங்கினதுக்கு அவங்க யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஐயா ஒரு நிமிஷம் வாங்களேன் ப்ளீஸ். கமர்தீன் சார் வாங்க. இவங்க வந்து சார் புண்ணியம் எங்கெல்லாம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கங்க. ஐயா வந்து திருப்பூர், அவர் கமர்தீன் ஐயா. அவரு இவங்க அனாதிப்பாடி அடக்கம் பண்றதுக்கு முன்னாடி இவர் வந்து நேராக மார்ச்சரிக்குள்ளேயே போய் காலு கையை தனித்தனியாக இருக்கிறதெல்லாம் ஒன்று சேர்த்து பேக்கெட் பண்ணி வெளியே கொண்டு வர வரைக்கும் இவர் உதவி செய்கிறார். உங்களுக்கு யாராவது லக்கணம், நான் ஆரம்பித்தேன், லக்கணத்தில் மாந்தி இருந்தா அதுக்கு பரிகாரமே அனாதி பாடி எடுத்து அடக்கம் பண்ணுனா தமிழ்நாடு முழுவதும் அவங்களுக்கு லக்கணத்தை லாக் பண்ணி வச்சிருக்கக்கூடிய பிளானட் என்னன்னு கேட்டீங்கன்னா நல்லா பாருங்க. ஆல்ரெடி ஒரு லக்கணம் வந்து மிதுனத்திலேயே இருக்குதுன்னே வச்சுக்கோங்க. ஒரு தாய்க்கு பிரசவ வலி வந்துருச்சு, ரிஷப ராசியில் இருக்கும்போது தாய்க்கு பிரசவ வலி வந்துருச்சு. ஒரு ரெண்டு மணி நேரம் பொறுத்துட்டா மிதுனத்தை கடந்து மாந்தி கடந்து கடகராசியிலே பிறக்கலாம் ஒரு குழந்தை. அது ஏன் ரிஷப ராசியில போய் பிரசவ வலி வந்து அந்த பிரசவ பிரசவ வலி வந்து கரெக்டா அந்த மிதுனத்துக்குள்ளேயே மாந்திகட்டையே பிறக்கணும்னு அந்த குழந்தைய வழி வந்து வெளியே தரும் போது கரெக்டா இவங்க அந்த பிரேத சாபத்துல வந்து மாட்டணும்னு சொல்லித்தானே ஆண்டவன் முன்னூத்தி முந்நூறு நாளைக்கு முன்னாடியே ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாரு. அப்ப இவங்க பிரேத சாபம் தானே, இதுக்கு எங்க போய் நம்ம பரிகாரம் தேட முடியும் சொல்லுங்க. அப்போ இந்த லக்னத்துல மாந்தி இருந்தா அனாதி பாடிய அடக்கம் பண்ணுனா அந்த மாந்தி தோசை நிவர்த்தி ஆகும்னு கொஞ்சம் மொல்லமா அறிவிச்சோம். ஏதோ மகராசர் சொல்லி அது வந்துச்சு. இன்னைக்கு என்ன ஒரு சந்தோஷமான செய்தின்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாடு முழுவதும் ஜிஹெச் ஆஸ்பத்திரியில அனாதி பாடி வந்தா வாங்குறதுக்கு ஜோசியரே கூட ஒரு உதவியா இருக்காங்க. எங்கேயுமே கிடையாது. ஆம்புலன்ஸ்ல கேட்டாலும் என்ன சார் இப்படி சொல்றீங்க, அப்படி என்ன அந்த அனாதி பாடி இருக்குதுன்னு கேட்டாங்க. ஏன் அனாதி பாடியை நம்ம அதுல குறிச்சோம்னா, நாம ஒரு பக்கம் போற பக்கம் ஹார்ட் அட்டாக் வந்தோ, ஒரு மனநிலை சரியில்லாம போயோ, ஒரு விபத்து வந்தோ இறந்துட்டா அந்த காலத்துல தந்தி கிடையாது, போன் வசதி கிடையாது. அந்த ஊர் மணிகாரு தண்டல்காரு இவங்கெல்லாம் சேர்ந்து அனாதையா ஒருத்தர் இறந்துட்டாரு வந்தா சொல்லிக்கலாம்னு சொல்லி அந்த ஊர் சுடுகாட்டிலேயே குழியை தோண்டி மூடிடுவாங்க. அப்ப அந்த ஆத்மா மட்டும் என்ன பண்ணுனா, இத்தனை பேர்த்தோட நான் பிறந்து வளர்ந்து நான் சோறு திங்கிறதுக்காக நான் பொழப்புக்கு வந்த இடத்துல இப்படி இறந்துட்டேனே, என் தாய் பிள்ளைகளை நான் வருவேன்னு நினைச்சிட்டு இருக்கமேன்னு சொல்லி இந்த ஆத்மா சாகாது, உடம்பு தான் அங்க இருக்கும். திரும்பி அந்த ஆத்மா இவங்க வம்சத்துக்குள்ளேயே வந்துதான் லக்கணத்துல மாட்டி தோசை. அப்படி அதுக்கு பரிகாரம் அவங்க அனாதிய பாடின்னு நினைச்சு எடுத்து அடக்கம் பண்றதுக்கு பதிலா நீங்க அனாதி பாடின்னு எடுத்து அடக்கம் பண்ணுனா அனாதிக்கு அனாதி தோஷம் நிவர்த்தி ஆகுங்கிறதுக்காக ஆதரவற்ற பாடிக்கு பரிகாரம் கொடுக்கணும். இந்த ஆதிகால பரிகார புக்கில் எழுதியிருக்கேன், நீங்க லட்டு லட்டா படிக்கலாம். அதனால இப்ப ஐயாவை பத்தி ஒரு வார்த்தை சொல்லிடுறேன். உங்க ஜாதகத்துல லக்கணத்துல மாந்தி இருந்தா இன்னைக்கு நல்லா தெரிஞ்சுக்கங்க. இந்த கூட்டமைப்பு தேசிய மகளிர் ஜோதிட தாய் கூட்டமைப்பை நம்ம அவனாசியில எல்லாரும் உட்கார்ந்து பேசும்போது சொன்னேன், ஒரு ரூபா கூகுள் பே பண்ணுங்க உங்க கர்மா போகும்னு சொன்னேன். காலையில எழுந்திரிச்சு புண்ணியத்துக்கு ஒரு ரூபா கூகுள் பே பண்ணுங்க. யாருக்கோ பணம் போறதுக்கு ஒரு ரூபா போட்டு செக் பண்றீங்க, அது புண்ணியத்துக்கே போடலாம்ல. ஒரு ரூபா போடுங்க, ஒரு கோடி சேர்ந்து அவருன்னா நிறைய பாடி அடக்கம் பண்ணுவார். கரெக்டுங்களா ஐயா? கரெக்டா? ஒரு பிரேதம் அடக்கம் பண்றதுக்கு இப்ப கூட ஐயா நான் கிளம்புறேங்க, ஒரு பாடி வெயிட்டிங்ல இருக்குது, நான் போகணும் அப்படின்னாரு. நம்ம விட்டா தான் அந்த பாடியை போய் அடக்கம் பண்ணுவார். அப்ப எவ்வளவு பெரிய புண்ணியத்தை செய்யறதுக்கு துடிச்சிட்டு இருக்காங்க பாரு. இப்படி மகரசர்கள்லாம் புண்ணியர்கள் எல்லாம் நம்ம இந்த அமைப்பு கூட்டத்துக்கு வந்ததே இந்த இடம் நல்லா வளர்ந்து உயரமா செழிப்பா இருக்கும். இவங்கெல்லாம் வந்தா இந்த கூட்டமைப்பு புரிஞ்சுங்களா ஐயா? இதுதான் புண்ணியம். அப்போ இவங்களை வந்து ஏன் அறிமுகப்படுத்துறேன்னா, யாராவது இவங்க நம்பர் நீங்க வாங்கி வச்சுட்டா உங்க வம்சத்துல யாராவது லக்னத்துல மாந்தி இருந்தா பிரேதம் அடக்கம் பண்ணுங்கன்னு சொன்னீங்களே, எங்க போய் நாங்க பிரேதம் தொழாமறதுன்னு கேட்டா சட்டப்பூர்வமா போலீஸ் படி கவர்மெண்ட் ரூல்ஸ் படி ஐயாவே அவர் பண்ணி கொடுப்பார். நீங்க அவங்கள அணுகலாம். அதுக்காக இந்த அறிமுகம்.
பத்தாது.
தினேஷ் சாரையும் கூப்பிட்டு.
ஆ ஐயா வருவார். தினேஷ் ஐயா வந்து இப்போ பாருங்க, தினேஷ் ஐயா வந்து என்னோட ஆஃபீஸ்க்கு வந்து எனக்கு அழைப்பு கொடுத்துருக்காங்க. ஆஃபீஸ்க்கு நம்ம ஆஃபீஸ்க்கு வந்தாங்க. அவங்களுக்கு ஐயாவுக்கு லக்னத்தில் லக்னத்தில் மாந்தி
சார், பிரபஞ்சத்துக்கு சார் தினேஷ் சார் தான் வந்து சார் வந்து இன்ட்ரோ பண்ணி.
ஐயா தான் பண்ணாரு. சூப்பர். இப்போ என்னன்னா, இது ஒரு நல்ல ஒரு பாருங்க, ஆரம்பிச்சு கொடுத்தோன்னே நம்ம பிரபஞ்ச குழு ஐயா தினேஷ் ராஜா ஐயா வல்லரசு ஐயா வந்து ஐயா என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த மாதிரி புண்ணியமெல்லாம் கிடைக்காதுங்கன்னு சொல்லி அந்த கூட்டத்தில் ஐயா வந்து அவரை முத முதல் வந்து ஜோதிட கூட்டத்துக்கு நம்ம தினேஷ் வல்லரசு ஐயா தான் இவரை நம்ம ஐயாவை அறிமுகப்படுத்தி வச்சிருக்காங்க. அதுலயே அவங்களுக்கு புண்ணியம் கிடைச்சிருச்சுங்களா?
கண்டிப்பாங்க சார்.
தினேஷ் ஐயா வந்து அப்படின்னா ஒரு நல்ல மனுஷரா இருக்கிறாரு. இத்தனை பாடி அடக்கம் பண்ணியிருக்கிறாருன்னா நாளைக்கு நம்ம வந்து அனாதி பாடி எடுத்து அடக்கம் பண்ணுனா அதுல என்ன சீக்கிரட்டு என்ன ரகசியம் உங்களுக்கு தெரியுமா? அதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்களும் லக்னத்துல மாந்தி இல்லைனாலும் ஒன்று செய்வீங்க. முதல் நம்ம அனாதையே இறக்க மாட்டோம். ஐயா புரியுதா? ஒருத்தர் தண்ணி இல்லாம வீட்டுக்குள்ள எப்ப இறந்தாருன்னு கூட தெரியாம இருக்கும். ஆனா நாம இறப்புக்கு மட்டும் உதவி செஞ்சோம்னா அது நம்மளுடைய எல்லாத்துக்கும் முன்னாடி நம்மளுடைய மோட்சம் போக வரைக்கும் நம்மளுக்கு அந்த புண்ணியம் இருக்குன்னு சொல்லி நம்ம தினேஷ் ராஜா ஐயா வந்து வல்லரசு ஐயா வந்து பிரபஞ்ச குழுவில் வந்து முத முதல்ல அவங்களை அறிமுகப்படுத்தி இன்னைக்கு அது மூலியமா கூட நிறைய பேர் அனாதி பாடி எடுத்து இப்போ அடக்கம் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது ஒன்று தேவைன்னா ஐயாவோட கான்டாக்ட் நம்பரை வாங்கி வச்சுக்கோங்க. அம்மா கிட்ட எல்லாம் சொல்லி அப்படி ஒரு பிரேதம் கிடைச்சா நீங்க கண்டிப்பா அவங்களை அறிமுகப்படுத்துங்க. அது ஒரு புண்ணியமாகவும் போயிடும். இதை சொன்னதுக்கே எனக்கு புண்ணியம் வரும்னா செஞ்சவங்களுக்கு எவ்வளவு புண்ணியம் வரும்னு சொல்லுங்க. இது ஒரு இந்த இடத்துல இது சொன்னது உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு சொல்லுங்களேன். இது வரைக்கும் நான் ஒரு ஆயிரத்தி முந்நூறு பாடி அடக்கம் பண்ணியிருக்கேன். சின்ன வயசுல இறந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், அது எப்படி இந்த பதினாறு மணி வரைக்கும் அந்த வீட்டில் விசுவாசம் இருந்துட்டே இருக்கும். நாங்கள் இதில் பழகி பழகி சின்ன வயசுலேருந்தே இப்படியெல்லாம் எடுத்து செய்கிறோம். அப்படி செஞ்சதுனால ஒரு நல்ல விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஜோதிட உலகத்துக்கு பரிகாரமாக நம்மளுக்கு கிடைச்சது. இனிமேல் ஆதரவற்ற பாடிங்கிறது இனி உலகத்துல எங்கேயுமே இருக்காது. எங்க பார்த்தீங்கன்னாலும் முப்பது நாள் ஜோசியம் பார்த்தீங்கன்னா ஒரு பர்சன்ட் நம்ம ஆதரவற்ற பாடிக்கு ஏதோ ஒரு ட்ரஸ்ட்டுக்கு நீங்க அமைச்சு வைங்க, அது பாருங்க நம்மளை வாழ்த்திக்கிட்டே இருக்கும். கரெக்டா இல்லைங்களா?